வணக்கம். திடீரென தனது மகனோடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டிற்கே சென்ற kavinger vairamuthu கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி எதற்காக திடீரென kavinger vairamuthu அவர்கள் தனது மகனோடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டிற்கு சென்று அவரை சந்தித்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார். குறிப்பாக உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்ட போது எதிர்க்கட்சியினர் பலர் அவர் மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தனர். ஆனால் அதற்கு தன்னுடைய செய்கையின் மூலம் தக்க பதிலடி கொடுப்பேன் என அப்போது உதயநிதி அவர்கள் தெரிவித்திருந்தார். அதன்படியே துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற உதயநிதி அவர்கள் தற்போது வரை சுற்றிச் சுழன்று பணியாற்றி அந்த விமர்சனங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து வருகிறார்.
முக்கியமாக
முக்கியமாக சென்னை மட்டுமல்லாது வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணமும் மேற்கொண்டு அப்பகுதி மக்களின் கோரிக்கை மற்றும் குறைகளையும் கேட்டறிந்து அவற்றையும் நிவர்த்தி செய்து வருகிறார் உதயநிதி அவர்கள்.
மேலும்
அவ்வாறு மக்களை சந்திக்கும் உதயநிதி அவர்கள் அவர்களிடத்தில் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் பழகி வருகிறார்.
எப்போதும்
பொதுமக்களிடத்தில் சிரித்த முகத்தோடு பழகி வருகிறார் உதயநிதி அவர்கள். இதனால் பொதுமக்கள் மத்தியில் உதயநிதி அவர்கள் மீதான செல்வாக்கு உயர்ந்துள்ளது.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் நேற்றைய தினம் kavinger vairamuthu அவர்கள் தனது மகனும் கவிஞருமான மதன் கார்கியுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டிற்கு சென்று சந்தித்து பேசியிருக்கிறார்.
இந்த ஒரு நிகழ்வு
நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுடனான இந்த சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் தளத்தில் kavinger vairamuthu அவர்கள் மிகவும் நெகிழ்ச்சியாக பதிவிட்டுள்ளார்.
மறைந்த
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நிதானத்தை இந்த வயதிலேயே udhayanidhi Stalin அடைந்திருக்கிறார் என்றும் தலைமை பண்புகளின் தனி குணங்களை கொண்டிருக்கிறார் என்றும் வியந்துள்ளார் kavinger vairamuthu.
அதாவது
இந்த சந்திப்பு குறித்து kavinger vairamuthu அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அமைச்சர் udhayanidhi Stalin அவர்களை நானும் மகன் மதன் கார்கியும் முகாம் அலுவலகத்தில் சந்தித்து மகிழ்ந்தோம் என்றும், அவர் தாத்தா அடைந்த நிதானத்தை இந்த வயதில் உதயநிதி அவர்கள் அடைந்திருக்கிறார் என்றும், பதற்றப்படாத உடல் மொழி, அவசரமில்லாத வாக்கியங்கள், நனைந்து வரும் வார்த்தைகள், எதிராளியை பேசவிட்டு கேட்கும் பெருந்தன்மை, சக மனிதர் மீது அக்கறை இவையெல்லாம் தலைமை பண்புகளின் தனி குணங்கள் என்றும் அனைத்தும் உதயநிதி அவர்களுக்கு ஒரு சேர வாய்த்திருக்கிறது.
துணை முதலமைச்சர் அந்த வயதில் புன்னகையில் இவை
உதயநிதியை வாழ்த்தி விடைகொண்டோம் என்றும் kavinger vairamuthu அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இருப்பினும்
நேற்றைய தினம் kavinger vairamuthu அவர்கள் தனது மகனும் கவிஞருமான மதன் கார்கியுடன் அமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டிற்கு சென்று எதற்காக அவரை சந்தித்தார் என்பது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் வெளியாகவில்லை.
துணை முதலமைச்சர் ஒருவேளை இது
மரியாதை நிமித்தமான சந்திப்பாக இருக்கக்கூடும் என்றும் கூறப்படுகிறது.
காரணம்
எப்பொழுதும் ஒயிட் டி ஷர்ட்டில் இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் நேற்றைய தினம் கலர் டி ஷர்ட்டில் இருந்தார்.
இதன் மூலம்.
kavinger vairamuthu அவர்களும் அவரது மகன் மதன் கார்கி அவர்களும் மரியாதை நிமித்தமாக உதயநிதி அவர்களை திடீரென வந்து சந்தித்திருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை நேற்றைய தினம் அவரது வீட்டிற்கு சென்று சந்தித்த kavinger vairamuthu அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது தலைமை பண்பு மற்றும் தனி குணங்களை பாராட்டி வியந்து பேசியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.